சுவாமியோடைய சக்தி வந்துட்டு உளிப்படாத சுயம்பு லிங்கம். நம்ம ஜாதகத்தில் இந்த கோவிலுக்கு வர முடியுன்றது தான் வர முடியும். அந்த அளவுக்கு ஒரு விசேஷமானது ஸ்தலம் மார்கபந்தீஸ்வரர். மார்க்கம்னா வழி, வாழ்க்கைக்கான வழி, வியாபாரத்துக்கான வழி. படைத்தற் கடவுளாகிய பிரம்மா இங்கே பிறந்ததுனால அந்த பெண்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும்னு ஐதீகம். கார்த்திகை மாசத்துல வர கடைசி ஞாயிறு அன்னைக்கு பெண்கள் வந்துட்டு பிரம்மகுளம், தெப்பக்குளம், சிம்மக்குளம் இதில் குளிச்சுட்டு சுவாமி முன்னாடி ஈர துணியோட படுத்துப்பாங்க. அன்னைக்கு நைட் ஃபுல்லாக லேடிஸ் வரைக்கும் தான் அலவுடு. சுவாமி சொற்பனத்தில் அந்த கனவுல வந்தவொடனே எழுந்து அவங்க போனால் அவங்களுக்கு குழந்தை பேர் இருந்து ஐதீகம். இது வரைக்கும் எதுவும் ஃபெயிலியர் ஆனதாக வந்துட்டு எந்த விதமான விஷயமும் நாங்கள் பார்த்தோம். மகா பெரியவர் ஆதிசங்கரர் பிரதிஷ்டை பண்ண ஸ்ரீ சக்கரம் சிம்ம குளத்தில் இருக்குது. அந்த சிம்ம குளத்தில் குளித்தோன்னா நெகட்டிவ்ஸ், இந்த பில்லி சூனியம் இந்த மாதிரி நெகட்டிவ்ஸ் எல்லாம் உடம்புலேருந்து அகலும் அப்படின்றது ஐதீகம். அம்பாள் மரகதாம்பிகை, மரகதம் வச்சு பிரதிஷ்டை பண்ணனால மரகதாம்பிகைன்னு பேர். இங்கேருந்து வேலூர் கோட்டை ஜலகண்டீஸ்வரர் கோயில் இருக்குது. அந்த கோட்டைக்கும் இந்த விரிஞ்சிபுரம் கோயிலுக்கும் சுரங்கப்பாதைக்கான வழி இருக்குது. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. அருள்மிகு ஸ்ரீ மரகதாம்பிகை சமேத ஸ்ரீ மார்கபந்தீஸ்வரர் திருக்கோயில். மார்கபந்தீஸ்வரர், மார்க்கம்னா வழி, வழித்துணைநாதர், வாழ்க்கைக்கான வழி, வியாபாரத்துக்கான வழி, மோட்சத்திற்கான வழியை காமிக்கிறவர். சுவாமியோடைய சக்தி வந்துட்டு உளிப்படாத சுயம்பு லிங்கம். நம்ம ஜாதகத்தில் இந்த கோவிலுக்கு வர முடியுன்றது தான் வர முடியும். அந்த அளவுக்கு ஒரு விசேஷமானது ஸ்தலம். சுவாமியை நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் தெரியும், பிரம்மாண்டமாக எவ்வளோ சாந்தமாக இருப்பார். உக்ரமாக இருக்க மாட்டார், ரொம்ப சாந்தமாக பிரம்மாண்டமாக இருப்பார். இவர் உளிப்படாத ஒரு சுயம்பு லிங்கம். மகா பெரியவர் ஆதிசங்கரர் பிரதிஷ்டை பண்ண ஸ்ரீ சக்கரம் சிம்ம குளத்தில் இருக்குது. அந்த சிம்ம குளத்தில் குளித்தோன்னா நெகட்டிவ்ஸ், இந்த பில்லி சூனியம் இந்த மாதிரி நெகட்டிவ்ஸ் எல்லாம் உடம்புலேருந்து அகலும் அப்படின்றது ஐதீகம். அதே போல் படைத்தற் கடவுளாகிய பிரம்மா இங்கே பிறந்ததுனால அந்த பெண்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும்னு ஐதீகம். கார்த்திகை மாதத்தில் வர கடைசி ஞாயிறு, டிசம்பர் செகண்ட் வீக் வர சண்டே வந்து ரொம்ப விசேஷம். அன்னைக்கு முதல் நாள், அதாவது டிசம்பர் செகண்ட் வீக்கில் வர சாட்டர்டே சண்டே, அந்த சாட்டர்டே அன்னைக்கு சனிக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து நைட்டு இங்கே கோயிலில் தங்கிடுவாங்க. சாயங்காலம் ஒரு 6 மணி 7 மணிக்கு அப்படி வந்துட்டு நைட்டு வந்துட்டு ஒரு 8 மணி 9 மணி வாக்கில் எல்லாருமே இங்கே தங்குவாங்க. தங்கினாங்கன்னா 12 மணிக்கு இந்த சிம்ம குளத்தில் பூஜை நடக்கும். சிம்ம குல பூஜைக்கான விசேஷம் அன்னைக்கு தான். இந்த 12 மணிக்கு இந்த பூஜை நடந்ததுக்கு அப்புறம் தான் உள்ளே எல்லாரும் போய் குளிப்பாங்க. அதற்கு முன்னாடி சூரிய குளம், பிரம்ம குளம்ன்றது பாலாறு, அந்த பாலாற்றுல குளிக்கணும். ரெண்டாவதாக தெப்ப குளம், அது கோயிலுக்கு வெளியில் இருக்குது. அந்த தெப்ப குளத்தையும் குளிச்சுட்டு மூணாவதாக சிம்ம குளம். இந்த சிம்ம குளத்தில் உள்பிரகாரமாக இறங்கி குளிச்சுட்டு அவங்க எல்லாரும் நேராக சுற்றி வந்துட்டு சுவாமி முன்னாடி கோயில் பிரகாரத்தில் வந்து படுத்துப்பாங்க. படுத்துட்டு பாசிட்டிவாக ஒரு கனவு வர வரைக்கும் லேடிஸ் யாரும் எழுந்திருக்கக்கூடாது. அவங்க கனவுல வந்துட்டு ஒரு புஷ்பம் வரா மாதிரியோ, கோமாதா வரா மாதிரியோ, சுவாமி சிவன் வரா மாதிரியோ, அம்பாள் வரா மாதிரியோ, தீபம், விளக்கு தீபம் ஏதாவது எரியிற மாதிரியோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாசிட்டிவான ஒரு கனவு வரும். அந்த கனவு வந்த உடனே எழுந்து அவங்க சுவாமியும் அம்பாளையும் வேண்டிட்டு அவங்க அப்படியே கிளம்புவாங்க. இது வந்து டிசம்பர் மாதத்தில் வர செகண்ட் வீக், கார்த்திகை மாதத்தில் வர கடைசி ஞாயிறு. லேடிஸ் வந்து ஒரு 70லேருந்து 80,000 பேர் வந்துட்டு ஃபுல்லாக குளிச்சுட்டு சுவாமி முன்னாடி அந்த ஈரத்துணியோட படுத்துப்பாங்க. சுவாமி சொற்பனத்தில் அந்த கனவுல வந்த உடனே எழுந்து அவங்க போனால் அவங்களுக்கு குழந்தை பிறகு ஐதீகம். இது வரைக்கும் எதுவும் ஃபெயிலியர் ஆனதாக வந்துட்டு எந்த விதமான விஷயமும் நாங்கள் பார்த்ததில்ல. மேபி ஒன் டைம் இல்லைனாலும் செகண்ட் டைம் அது நடந்துடும். அன்றைக்கி நைட் ஃபுல்லாக லேடிஸ் வரைக்கும் தான் அலவுடு, காலையில் ஜென்ஸ் எல்லாம் அலவுடு. இது முக்கியமானது ஒரு விசேஷம். பங்குனி உத்திரா நட்சத்திரம் சுவாமிக்கு விசேஷம். அம்பாள் மரகதாம்பிகை, மரகதம் வச்சு பிரதிஷ்டை பண்ணனால மரகதாம்பிகைன்னு பேர். மகா பெரியவர் ஆதிசங்கரர் அம்பாளை பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. கோவில் உள் பிரகாரத்தில் வள்ளி தேவானை சமேத ஆறுமுக சுவாமி இவரை வந்துட்டு அருணகிரிநாதர் பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. வள்ளலார் அடிகளார் சுவாமியை வந்து தரிசனம் பண்ணியிருக்காரு. மகா பெரியவர் ஆதிசங்கரர் எந்த ஒரு வேலையும் தொடங்கறதுக்கு முன்னாடி இங்கே சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு தான் தொடங்குவார். அம்பாள் பேர் மரகதாம்பிகை. மரகதை வச்சு அம்பாளை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அம்பாளும் கொஞ்சம் சாஞ்சா மாதிரி இருப்பாங்க. ஸோ கோயிலில் வந்து நம்ம வேண்டிண்டு அந்த அர்த்த மண்டபத்துலேருந்து மண்டபத்துக்குள்ளே எங்கே உட்காந்தா நம்மளை அம்பாள் வந்து எந்த பார்வையில் பார்ப்பாங்கன்னு தெரியாது. அதனால் கொஞ்சம் சாஞ்சா மாதிரி இருக்கிறதுனால கோயிலுக்குள்ளே அம்பாள்கிட்டையும் உட்காந்துட்டு போகணுன்றதும் ஐதீகம். மரகதாம்பிகை சமேத மார்கபந்தீஸ்வரர் திருக்கோயிலில் பைரவர் வந்துட்டு பைரவியோடு இருக்கிறாங்க. பைரவர் பைரவி ரெண்டு பேருமே சுயம்பு. இது வந்து வேறு எந்த கோயிலையும் இந்த மாதிரி கிடையாது. பைரவர் தனியாக வழிபாடு பண்ணலாம், ஆனால் பைரவியோடு சேர்ந்திருந்து தேய்பிறை அஷ்டமி தினம் அன்னைக்கு நாம் அந்த பைரவரையும் பைரவிக்கும் அபிஷேகம் பண்ணி வழிபட்டோம்னா நமக்கு கடன் பிரச்சனை தீருன்றது ரொம்ப ஒரு பெரிய நம்பிக்கையாக இருக்குது. அது வந்து இது வரைக்கும் கண்கூடாகவும் பார்த்துருக்குறோம். கடன் பிரச்சனை தீர்றது, அப்புறம் உடம்பு சம்மந்தமாக இந்த நெகட்டிவ்ஸ் இருக்கிறது போகுன்றதும் ஒரு பெரிய விசேஷமாக பார்க்கப்படுது. சுவாமி கிட்ட அன்றைக்கி பைரவர்கிட்ட அந்த கயிறை வச்சு கையில் கட்டினாங்கன்னா குழந்தைங்கள்லாம் பயப்படுற இந்த விஷயம்லாம் வந்துட்டு தவிர்க்கப்படும். இதெல்லாம் ஒரு முக்கியமாக பார்க்கலாம். விரிஞ்சிபுரம் அப்படின்ற இடத்துல இந்த கோயில் அமைந்திருக்கு. விரிஞ்சிபுரம் அப்படின்னா விரிஞ்சைநாதன் பிரம்மாவுக்கு சமஸ்கிருதத்தில் பேர். அதனால் விரிஞ்சிபுரம்னு பேர் வந்ததா ஐதீகம். சுவாமியுடைய உச்சியை பார்த்ததா பொய் சொல்லி பிரம்மா சாபம் பெற்ற இடம் திருவண்ணாமலை. சாப விமோச்சனம் அடைஞ்ச இடம் விரிஞ்சிபுரம். சுவாமியோடைய உச்சியை பார்க்கறதுக்காக பிரம்மாவும் பாதத்தை பார்க்கறதுக்காக விஷ்ணுவும் போனாங்க. அப்போது சுவாமியோடைய உச்சி தெரியல, ஆனால் உதிரத்துலேருந்து வந்த தாழம்பூவை சாட்சியாக வச்சு பிரம்மா வந்துட்டு உங்கள் உச்சியை பார்த்தேன் அப்படின்னு பொய் சொன்னார். அதற்காக அவர் சாபம் பெற்றார். நீங்கள் வந்து பொய் சொன்னிருக்கீங்க, நீங்கள் தேவ ரூபத்துலேருந்து மனித ரூபத்தில் இந்த ஊரை தான் பிறக்கணும் அப்படின்ட்டு அவருக்கு சாபம் கிடைச்சி அவர் மனிதனாக இந்த ஊரில் பிறந்தார். அவர் பிறந்து அவருடைய தந்தை இறந்ததுக்கப்புறம் தாயோட கனவுல தோன்றி சுவாமி அம்பாளும் தெப்ப குளத்துக்கு அவரை வர வச்சு பாலகனாக இருக்கும்போது அவருக்கு உபநயனமும் உபநிஷமும் செஞ்சு வச்சாங்க. செஞ்சு வந்துட்டு அவர் சுவாமி கிட்ட வந்துட்டு அபிஷேகம் பண்ணணும்னு நினைக்கும் போது சுவாமி வந்துட்டு ரொம்ப உயரமாக இருந்தனால, நீங்கள் ரொம்ப உயரமாக இருக்கிறீங்க, உங்கள் உச்சி தெரியல, எட்டலை, நான் எப்படி அபிஷேகம் பண்ணுவேன்னு சொன்னனால சுவாமி வந்து சிரம் சாட்சி கொடுத்தார்.
ஸோ படைத்தற் கடவுளாகிய பிரம்மாவே சாப விமோச்சனம் அடைந்த இடம். காமிக ஆகமத்துக்கு உட்பட்டது கோவில். கரபுரம் அப்படின்னு பாடல் பெற்ற ஸ்தலம். திருவண்ணாமலையும் விரிஞ்சிபுரம் ஒரே ஆகமம். திருவண்ணாமலையில் சுவாமியுடைய உச்சியை பார்த்ததா பொய் சொல்லி பிரம்மா சாப பெற்ற இடம் திருவண்ணாமலை. இந்த ஊரில் பிரம்மா சாப விமோச்சனம் பெற்றார். ஆனால் ரெண்டுமே ஒரே ஆகமத்துக்கு உட்பட்டது. அதே மாதிரி நம்ம கோயிலில் சுயம்புலிங்கம் அப்படின்றதுக்கான சுவாமி வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி வந்துட்டு கஜ பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. யானையுடைய பின்பாகம் இருக்கிற மாதிரி இருக்கும். எல்லா கோயிலுமே வந்துட்டு சுயம்புலிங்கம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா அங்கே கஜ பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. பின்னாடி வந்து பெருமாள் இருப்பார். அதே பெருமாள் இல்லாத லிங்கோத்பவர் இருந்தாருன்னா அவங்க வந்துட்டு சுவாமி பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்கன்றது அர்த்தம். சிவஸ்தலங்கள் 1008, பிரசித்தி பெற்றது 108, மிக மிக பிரசித்தி பெற்றது 18. 18 நாலாவது ஸ்தலம் விரிஞ்சிபுரம். அப்பர் திருஞான சம்பந்தர் திருநாவுக்கரசர் பாடல் பெற்ற ஸ்தலம். காஞ்சி கடலழகு, திருவாரூர் தேரழகு, வேதாரண்யம் விளக்கழகு, விரிஞ்சிபுரம் பார்த்தீங்கன்னா மதில் அழகு. மதில் வெளிப்புற மதில் வந்து ரொம்ப ஒரே சீராக இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப இந்த கன்ஸ்ட்ரக்ஷனை ரொம்ப பார்த்து பார்த்து பல்லவர்களோட காலத்தில் செஞ்சுருக்கிறாங்க. 1300 வருடங்கள் பழமையானது இந்த கோவில். கோபுரம் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு நம்ம முதல்ல உள்ள என்டர் ஆகும்போது 126 அடி ராஜகோபுரம். வேலூர் மாவட்டத்தில் பெரிய கோபுரம் இருக்கிறது அந்த கோவிலில் தான். பின்னாடி வந்துட்டு இன்னொரு கோபுரம். அதே மாதிரி ரெண்டு பக்கமாக வந்துட்டு கிழக்க பார்த்தா மாதிரி வடக்க பார்த்தா மாதிரி ரெண்டு கோபுரம் தனியாக இருக்குது. இந்த கோவிலுக்குள்ள முக்கியமானது ஒரு விசேஷம்னு பார்த்தீங்கன்னா நாயன்மார்கள் வந்து வழிபட்டு அவர்கள் படுத்த வரைபடங்களாகவே செதுக்கி வச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து தரையில் நீங்கள் பார்க்கலாம். அதுக்கு அப்புறம் இன்னொன்று, கோயிலுடைய அந்த காலத்துலேயே வந்துட்டு கடிகாரம் காட்டும் கல் அப்படின்னு ஒன்று தனியாக வச்சுருக்கிறாங்க. ஒரு குச்சியை வச்சோன்னா நிழலில் வந்துட்டு இப்போ என்ன டைம் அப்படின்றத காமிக்கும். அது வெயில் சூரிய ஒளி இருக்கும்போது அதை நம்ம பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் ஒரு முக்கியமாக வந்துட்டு சிறப்பு அம்சங்களாக இது பண்ண பார்க்கலாம். ஸ்தல விருட்சம் வந்துட்டு பெண் பனை மரம். அந்த பெண் பனை மரத்தோட விஷயம் பார்த்தீங்கன்னா 6 மாதம் வந்துட்டு காய் வந்துட்டு கருப்பாக காய்க்கும், 6 மாதம் வந்துட்டு வெள்ளையாக காய்க்குன்றதும் ஐதீகம். மார்கபந்தீஸ்வரர். மார்க்கம்னா வழி, வாழ்க்கைக்கான வழி, வியாபாரத்துக்கான வழி. வியாபார சம்பந்தமாக, அதாவது ஒரு சின்ன கதை இந்த கோயிலை பற்றி இருக்குது. ஒரு வியாபாரி ஒருத்தர், அவர் வந்துட்டு சுவாமியை வந்துட்டு ஒரு தூரத்துலேருந்து வரும்பொழுது சுவாமி கிட்ட வந்துட்டு ஒரு வேண்டுதல், எள்ளை வந்துட்டு அவர் எள்ளு வியாபாரி வரும்போது சுவாமி கிட்ட வந்து வேண்டிட்டு, எள்ளு வந்துட்டு எனக்கு இந்த வியாபாரம் நல்லபடியாக நடந்ததுன்னா நான் வந்து அந்த வியாபாரத்துக்கு என்ன லாபம் வருதோ அதுக்கு தகுந்த எள்ளு மூட்டைகளை உங்களுக்கு காணிக்கையாக செலுத்துகிறேன் அப்படின்னு ஒரு வேண்டுதல் வச்சுட்டு அவர் ரொம்ப தூரம் போயிட்டு வியாபாரம் பண்ணார். அவர் நினச்ச மாதிரி நடந்தது. ஆனால் வர வழியில் அவர் சில பல காலங்கள் அந்த நாட்களில் அந்த டைம் ரொம்ப டைம் ஆனால அவர் மறந்துட்டார். மறந்துட்டு அவர் சுவாமியை வந்துட்டு இதை சொற்பனத்துலேயும் தோன்றி அவர் அந்த எள்ளை வந்து செலுத்தக்கூடிய அளவுக்கு அவருக்கு ஒரு ஞாபகமும் கொடுத்தார். இது ஒரு முக்கியமான விஷயம். அப்புறம் இங்கேருந்து வேலூர் கோட்டை ஒரு 12 கிலோமீட்டரில் வேலூர் ஜலகண்டீஸ்வரர் கோயில் இருக்குது. அந்த கோட்டைக்கும் இந்த விரிஞ்சிபுரம் கோயிலுக்கும் சுரங்கப்பாதைக்கான வழி இருக்குது. இது ரொம்ப ஒரு முக்கியமான, அந்த காலத்தில் வந்துட்டு முகலாயர்கள் படையெடுப்புலாம் நடந்ததுன்னா ஒரு 2 லட்சம் பேர் 3 லட்சம் பேரை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு இந்த கோயில் வந்து ஒரு ப்ரொடெக்ஷனாக இருந்தது. அது போக தானிய கிடங்கெல்லாம் அடுக்கிறதுக்காகவும் இந்த சுரங்கப்பாதை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததும் பேசப்படுறது. இதெல்லாம் வந்து ஹிஸ்டாரிக்கல் எவெண்ட்ஸு. கோயில் ராஜகோபுரம் உள்ள நம்ம நுழைஞ்ச உடனே உங்களுடைய இடதுபுறமாக வந்துட்டு ஏரம்ப விநாயகர், ரொம்ப சாந்தமாக பெரிய உருவமாக ஏரம்ப விநாயகர் இருப்பார். அப்படியே நம்ம உள்ள கோயிலுக்குள்ளே என்ட்ரான உடனே உங்களுடைய இடது கை பக்கம் வந்து சொர்ண விநாயகர். சொர்ண விநாயகருடைய வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணதேவராயர் அவர் வந்துட்டு ஒரு போருக்கு போகும்போது நான் வந்து வெற்றி பெற்ற உடனே இந்த விநாயகரை நான் இங்கே பிரதிஷ்டை பண்ணுறேன் அப்படின்னு வேண்டிட்டார். அந்த விநாயகரோட பேரை சொர்ண விநாயகரை வைக்கிறேன் அப்படின்னு அவரும் வேண்டிட்டார். அதே மாதிரி அவர் வெற்றி பெற்றதுக்கப்புறம் அந்த விநாயகரை சொர்ண விநாயகரை பிரதிஷ்டை பண்ணார். ஸோ வெற்றி விநாயகர் அவரை சொல்லலாம். அவரை வேண்டிட்டு நாம் உள்ளே வரும்போது நம்மளுடைய வெற்றி வந்து நமக்கு எந்த விஷயமாகட்டும் வெற்றி கைகூடுன்றதும் ஒரு பெரிய ஐதீகமாக இருக்குங்க. வேலூர் புது பஸ் ஸ்டாண்ட், பழைய பஸ் ஸ்டாண்ட் அந்த இடத்துலேருந்து 10 கிலோமீட்டருக்குள்ளே இருக்க கோவில். பஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேலூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து குடியாத்தம் போகிற பஸ் எதுவாக இருந்தாலும் ஏறிட்டு ஸ்டாப்பிங் நேம் நிறுத்தும் இடம் வந்துட்டு செதுவாலை. செதுவாலையிலேருந்து இறங்கி விரிஞ்சிபுரம் ஒரு கிலோமீட்டர் நடந்தே வந்துடலாம். இல்லை அங்கேருந்து ஷேர் ஆட்டோஸ் எல்லாமும் இருக்குது. இது வந்து பேருந்து நிறுத்தத்துக்கான வழி. வேலூர்லேருந்து பெங்களூர் செல்லும் நெடுஞ்சாலையில் அந்த வழியாக 10 கிலோமீட்டருக்குள்ளே கோவில் இருக்குது. காலையில் 6:30 மணி முதல் மதியம் 12:30 வரை கோயில் நடை திறக்கப்பட்டிருக்கும். சாயங்காலம் 4:30 மணி முதல் 8 மணி வரை கோயில் நடை திறந்திருக்கும்.